நலந்தானா?
தில்லானா மோகனாம்பாள் இந்த திரைப்படத்தை யாராலையும் மறக்கவே முடியாது. இசையும் நாட்டியமும் ஒன்றா கலந்து அற்புதமான நடிப்பில் உருவான அந்த திரைப்படத்தை வந்து ஏபி நாகராஜன் இயக்கியிருந்தார். இந்த படத்துடைய கதை ஆரம்பத்தில் வந்து ஆனந்த விகடன் பத்திரிகையில் வந்து தொடர்கதையாக வந்துச்சு. அந்த கதை வந்து முடிஞ்சப்போ வந்து கதையில் வந்து பல்வேறு சிக்கலுக்கு பிறகு மோகனாம்பாளும் சண்முக சுந்தரமும் ஒன்று சேர்ந்ததை வந்து அவங்களுடைய திருமணத்தை வந்து ஒரு பத்திரிக்கை மாதிரி அடித்து வந்து விகடன் வந்து ஒரு ஹைப் கிரியேட் பண்ணல. ஏதோ மோகனாம்பாளும் சண்முக சுந்தரமும் தங்களுடைய வீட்டு பிள்ளைகள் நினைச்சு விகடன் நிறுவனத்துக்கும் விகடன் அலுவலகத்துக்கும் வந்து ஏகப்பட்ட கிஃப்ட்டுமா வந்து தமிழ் மக்கள் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து தில்லானா மோகனாம்பாள் படத்தில் வர்ற சிக்கல் சண்முக சுந்தரமும் மோகனாம்பாள் கதாபாத்திரமும் இடம்பெற்றிருந்தது. அப்படி இடம்பெற்ற அந்த கதையை வந்து ஏபி நாகராஜன் இயக்குறதுக்காக வந்து அதனுடைய பத்திரிகை நிறுவனர் வந்து எஸ் எஸ் வாசனையாவை சந்திச்சு இந்த படத்துடைய கதையை எனக்கு ரைட்ஸாக தாங்கன்னு கேட்குறப்ப அவர் ஒரு தொகையை வந்து இந்த படத்துக்கு ரைட்ஸாக சொல்லியிருக்காரு. அதை வந்து ஏபி நாகராஜன் கொடுத்து வாங்கிட்டு இதனுடைய எழுத்தாளர் வந்து கொத்தமங்கலம் சுப்புவை பார்த்து அவர்கிட்ட முறையாக ஒரு பெர்மிஷன் வாங்கிருங்க அப்படின்னு சொன்னதும் கொத்தமங்கலம் சுப்புவை ஏபி நாகராஜன் சந்திக்கிறாரு. விகடன் அலுவலகத்துக்கு சென்று எஸ் எஸ் வாசனையா கிட்ட தில்லானா மோகனாம்பாள் படத்தை வந்து கதையை வந்து படமாக எடுக்கணும்னு சொல்லி நான் வந்து கேட்டதுக்கு அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட விலை சொல்லி அதை வந்து என்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காருங்க. கொடுத்துட்டேன். முறையாக வந்து அதனுடைய கதாசிரியருங்கிற முறையில் உங்களுடைய பெர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டதும் கொத்தமங்கலம் சுப்பு வாசனையாக ஒத்துக்கிட்டாருன்னா அப்புறம் என்ன நீங்கள் வந்து படமாக எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி படமாக எடுக்கையில் வந்து எஸ் எஸ் வாசன்ட்ட கொடுத்த பணம் வந்து கொத்தமங்கலம் சுப்புவுக்கு தெரியாது. ஆனால் இயக்குனர் ஏபி நாகராஜன் என்ன பண்ணார்னா, ஐயா உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் எதுவும் செய்யணுமா அப்படின்னு கேட்டதுக்கு கொத்தமங்கலம் சுப்பு என்ன சொன்னார்னா, நீங்கள் என்னை சந்திக்க வர்றதுக்கு முன்னாடியே எஸ் எஸ் வாசன் அவர்கள் வந்து உங்ககிட்ட வாங்கின மொத்த பணத்தையும் வந்து எனக்கு கொடுத்துட்டாருங்க, நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் செய்ய வேண்டாம், இந்த படத்தை எடுப்பதற்கு என்னோட பூரண சம்மதத்தை நான் தரேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாரு. பார்த்தீர்களே ஆனால் அன்று ஒரு கதாசிரியருக்கு எவ்வளவு பெரிய மரியாதையை தமிழ் சமூகம் செய்திருக்கிறது பார்த்தீர்களா? ஒரு கதாசிரியருக்கு அவருக்கு வழங்கப்பட்ட கதையை அது கதையின் உரிமையாளர் அப்படியே அவருக்கு தந்து இந்த கதைக்கு மொத்த சொந்தக்காரர் நீங்கள், உங்களிடம்தான் இந்த கதைக்கு சேர வேண்டும் என்று எஸ் எஸ் வாசனுடைய நேர்மையும் கொத்தமங்கலம் சுப்புவிற்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் நினைத்து பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் கதாசிரியர் ஒரு காலத்தில் போற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதே கடந்த கால உண்மை என்று தெரிகிறது.